1995ஆம் ஆண்டு குர்ஆன் மத்ரஸாவாக ஆரம்பிக்கப்பட்டு 2005ஆம் ஆண்டு குர்ஆன் மனன பிரிவுடன் பகுதி நேர அரபு கலாசாலையாக மாற்றமடைந்து 2022ஆம் ஆண்டிலிருந்து முழுநேர பெண்கள் அரபு கலாசாலையாக நடைபெற்று வருவதுதான் சம்மாந்துறையில் இருக்கின்ற திராசத்துல் இஸ்லாமியா கலாபீடம். இக்கலாபீடத்தினை அல் ஆலிம் ரம்சின் காரியப்பர் ஸ்தாபக தலைவராக தற்போது வரை வெற்றிகரமாக நடத்தி வருவதுடன் இக்கலாபீடத்தின் பணிப்பாளராக அஷேக் அமீர் நலீமி அவர்களும் இக்கலாபீடத்தின் அதிபராக அஷேக் அல் ஹாஃபில் அஸ்மத்துல்லா தப்லீக் அவர்களும் திகழ்ந்து வருகின்றனர். திராசத்துல் இஸ்லாமியா கலாபீடத்தில் 2024ஆம் ஆண்டுக்கான புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்கள் தற்போது கோரப்படுகின்றன. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எழுதிய பெண் மாணவிகளுக்கான மார்க்க கல்வியோடு இணைந்த உயர்கல்வியை தொடரும் வதிவிட கற்கை நெறியாக இக்கலாபீடத்தில் இடம்பெற்று வருகிறது. இக்கற்கை நெறியை ஏன் தெரிவு செய்ய வேண்டும்? இஸ்லாமிய சரியா கற்கை நெறி, இலங்கை பரீட்சை திணைக்களத்தால் நடாத்தப்படும் அல் ஆலிமா பரீட்சைக்கான வழிகாட்டல், பல்கலைக்கழகங்கள், கல்வி கல்லூரிகள் மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்கள் போன்றவற்றின் அனுமதிக்கான அதிகபட்ச வாய்ப்புகள், கற்றலுக்கான பாதுகாப்பான ஆன்மீக சூழல், உணவுக்கான விசேட ஏற்பாடுகள், ஒவ்வொரு பிரிவுக்குமான தனித்தனி வகுப்பறைகள், தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள், பிரத்யேக கணினி, ஆங்கிலம், சிங்களம் போன்றவை விசேடமாக கற்கும் வாய்ப்பு, பெண் மாணவிகளுக்கான சுயதொழில் வழிகாட்டல்கள், பாதுகாப்புடனும் கண்காணிப்புடனும் கூடிய விடுதி வசதி, அனுபவம் வாய்ந்த நிர்வாக கட்டமைப்பு, பெண்களின் கல்வி கலாச்சார விடயங்களை தேர்ச்சி பெற்ற முஅல்லிமாக்களுடனான கண்காணிப்பு, கலாபீடத்தின் வளாகத்திற்குள் விசேட பிரத்யேக மஸ்ஜித் ஏற்பாடு போன்றவை இக்கலாபீடத்தினால் வழங்கப்படுகிறது. புதிய மாணவிகளை இணைத்துக் கொள்வதற்கான தகைமைகள்: கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதியிருத்தல் வேண்டும். அல் குர்ஆனை திறன்பட ஓதக்கூடியவராக இருத்தல் வேண்டும். தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருத்தல் வேண்டும். புதிதாக இணைந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் 6ஆம் மாதம் 15ஆம் தேதிக்கு முதல் விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எதிர்வரும் 2024 6ஆம் மாதம் 25ஆம் தேதி அன்று நேர்முக பரீட்சைக்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலதிக தொடர்புகளுக்கு 077 88 73 913 அல்லது 077 44 11 013. திராசத்துல் இஸ்லாமியா கலாபீடம், மார்க்க கல்வியோடு இணைந்த உயர்கல்வியை தொடரும் கலாபீடம்.